பண்ணுவோம் உன்னால் என்ன பண்ண முடியும் போலீஸுக்கு போறியா போ என்னை ஒன்றும் பண்ண முடியாது நான் யார் தெரியுமா என்னை நீ ஒன்றுமே செய்ய முடியாது நான் ஒன்னு நீ எங்கே போனாலும் நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்ட்டு ஒரு மிரட்டல் மிரட்டுறாரு அதில் கார்த்திக் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வடபழனி காவல் ஆய்வாளர் நேர்மையான முறையில் எந்த கையூட்டும் பெறாமல் விசாரணை நடத்தியதால் தான் மாட்டிக்கொள்வோம் என்ற பயத்தில் போலி வைத்தியர் சிவசாமி வேலுமணி வடபழனி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மீது கமிஷனர் அலுவலகத்தில் லஞ்சம் கேட்டதாக பொய் புகார் கொடுத்து தனக்கு தெரிந்த அதிகாரிகள் துணையுடன் அவரை நேர்மையாக பணி செய்ய விடாமல் செயல்பட்டார் சென்னை வடபழனி நூறடி சாலையில் சிவசாமி வேலுமணி என்பவர் நடத்திவரும் வரும் புத்தூர்கட்டு மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது கார்த்திக் என்பவர் வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க பத்து லட்சம் ரூபாய் கேட்டு காவல் ஆய்வாளர் ஆனந்த பாபு விரட்டியதாகவும் கூறப்படுகிறது ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போறாரு தொடர்ந்து உள்நோக்கத்தோடு செயல்படுறாரு